அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். TNPSC group 4 2024 நம்ம மாதிரி வினாத்தாள் பகுதி 2 பார்க்க இருக்கிறோம். நேற்று வந்து பொது தமிழில் 50 வினாக்கள் அதற்கான விடைகள் பார்த்தோம். இப்போ மீதம் இருக்கக்கூடிய 50 வினாக்கள், அடுத்ததாக நம்மளுக்கு வந்து மேக்ஸு எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு 10 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதற்கான டிஸ்கஷனுமே நம்ம நிச்சயமாக பண்ணுவோம். அதே மாதிரி டெஸ்ட்டுமே நம்ம கொடுக்கலான்ட்டு இருக்கோம். மோனை தொடை எத்தனை வகைப்படும்? விடை 8. புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடலடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்கள். மோனைனாலே நம்மளுக்கு என்னது? முதல் எழுத்து ஒன்றி வருவது. புனிதமுற்று புத்தக சாலை. விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். இதிலே நம்மளுக்கு அந்த வார்த்தையை படித்து பார்க்கும்போது தெரியுது. விடை பொருள் மாறாத எதிர்மறை வாக்கியம். பொருள்லாம் மாறல, அப்படியே வாக்கியம் மட்டும்தான் எதிர்மறை வாக்கியமாக இருக்குது. கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. எது வந்து கட்டளை தொடரில் இல்லை அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அரசு ஆணை பிறப்பித்தது, அது வந்து கட்டளை தொடர் கிடையாது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. 5 மாடுகள் மேய்ந்தன. விடை எத்தனை மாடுகள் மேய்ந்தன? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. இங்கு நகர பேருந்து நிற்கும்னு இருக்கு. இங்கு நகர பேருந்து நிற்குமா? சரியான தொடரை கண்டறிக. தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். சரியான தொடரை கண்டறிக. தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். சரியான அகர வரிசையை தேர்க. விடை கோமேதகம், மரகதம், மாணிக்கம், முத்து. பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், மான். தேடு வினைமுற்று சொல் தேடினார். பொறுத்துக. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் கோல்டு பிஸ்கட். விடை தங்கக்கட்டி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் வவ்வல் உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி. நனந்தலை உலகம் வளையி நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை. இதில் நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. நனந்தலை அப்படின்னா பெரிய அகன்ற உலகம்னு அர்த்தம். அதற்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து சிறிய உலகம். எடுப்பு எதிர்ச்சொல் தருக. முடித்தல். தண்டலிற்பதம் பிரித்தெழுதுக. தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். கலம்பகம் பிரித்தெழுதுக. விடை களம் பிளஸ் பகம். பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல் என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் திருக்குறள்.
சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள் சரி. விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள் சரி. திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை 30 சரி. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது சரி. அனைத்தும் சரி. பெருமாள் திருமொழியை பாடியவர் யார்? விடை குலசேகரர். தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடிக் காணா இறைவன் என்பதனையும், 10வது பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் விடை திருஞான சம்பந்தர். தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? விடை சித்தர்கள். வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது விடை தூது. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் 7. உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கியம் பல்லு. அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் விடை நான் கண்ட பாரதம். பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர் வளத்தை சிறப்பிக்கின்றது? சோழ நாடு. குமரி கண்ட நோய்க்கு குமரி கூடு. இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை விடை சோற்றுக்கற்றாழை. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் விடை உ.வே.சா. 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் ஐங்குறுநூறு. சரியான இணையை தேர்வு செய்க. விசும்புன்னா வானம் சரி, மதியம்னா நிலவு. இது ரெண்டுமே சரி. விசும்பு மதியம் 3 4 சரி. பொருத்தமான விடையை தருக. சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்து என பாடியவர் பாரதிதாசன். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. திருமணம் செல்வகேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் கம்பர், திருவள்ளுவர். 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம்பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படுகின்றது? மூவலூர் ராமாமிர்தம். இதுதான் இப்போதைக்கு மாற்றிருக்காங்க உயர்கல்வி உறுதி திட்டமாக. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு கிபி 1730. தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? விடை ஆழ்வார் திருநகரி.
பத்துப்பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர்? விடை உ.வே. சாமிநாதர். டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் ஊரும் பேரும். தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர்? விடை பரிதிமாற் கலைஞர். தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தது? விடை தூத்துக்குடி. ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எப்போது வழங்கப்பட்டது? 1938 நவம்பர் 13, சென்னை. 27/6/1970, யுனெஸ்கோ மன்றம். பெரியார் பட்டம் வந்து 1938 நவம்பர் 13. அவர் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் பட்டம் வந்து 27/6/1970, யுனெஸ்கோ மன்றம். நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை? விடை நர்த்தகி நடராஜ். பொங்கற் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? காஞ்சி. கவிஞர் மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? விடை ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. நன்றி.